ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடிக்கு மருதாணியை தனியாக பயன்படுத்தாதீங்க. இந்த முறையில் பயன்படுத்தி பாருங்கள். எந்த அலர்ஜியும் எந்த வித பாதிப்பும் இருக்காது. Hair colouring, hair dye allergy இருப்பவர்களுக்கு ஒரு சரியான தேர்வுனா ஒரு ஹென்னா தான். அதுக்கு இது கூட சில பொருட்களை நம்ம சேர்த்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். இயற்கையான ஹேர் கலரிங் வந்து எல்லாருக்குமே ஒரு நன்மை தரக்கூடியது தான். ஆனால் அதை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தலைன்னா அது கூந்தலுக்கு ஒரு மோசமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் கூந்தல் முடிக்கு நல்லா ஆரோக்கியமாக முடி வளர்கிறதுக்கு உதவும். முடிக்கு ஹென்னா வந்து ஒரு பாதுகாப்பான பொருள் தான். ஆனால் சில பேருக்கு அது ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு அலர்ஜி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய காதோட பின்பக்கத்தில் முதல்ல பயன்படுத்தி பாருங்கள். எந்த வித அலர்ஜியும் ஏற்படலைன்னா தொடர்ந்து தலை முழுக்க அதை பயன்படுத்தலாம். அப்படி அலர்ஜி இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணாதீங்க. பேக் செய்ய தேவையான பொருட்கள்: மருதாணி. இந்த இலையை நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு உருவி எடுத்துக்கலாம். அதை இப்படி மருதாணி இல்லைனாக்கா மருதாணி பவுட்ரு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா க்ளீன் பண்ணி இந்த குச்சிலாம் இல்லாமல் நம்ம அரைக்கிறதுக்கு அதை எடுத்துக்கலாம். மருதாணியை வந்து நம்ம முடிக்கு பயன்படுத்துறதுனால பல நன்மைகள் உண்டு. அதனால் மருதாணியை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அந்த முறை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதோட பலனும் நமக்கு சரியாக கிடைக்கும். மருதாணி வந்து ஒரு இயற்கை கொடுத்த தாவரம். மருதாணி இலை இளைய நரையை மறைக்கவும் கருமையாக இருக்கவும் சில பொருட்களோடு சேர்ந்து இதை பயன்படுத்தினோம்னா நல்ல பலனை கொடுக்கும். மருதாணியில் முடிக்கு ஊட்டச்சத்து மற்றும் முடி வளர்ச்சி அதிகரிப்பது உள்ளிட்ட பல நன்மைகள் இதில் இருக்குது. இதை பயன்படுத்தும் போது முடிக்கு சிவப்பு மற்றும் பழுப்பு நிற கலர் அதில் உருவாகும். இது ரசாயனங்களில் இருக்கிற அந்த கலரை நிறமிகளை விட இது நன்மையானது தான். முடிக்கு இப்போ எப்படி பயன்படுத்துறது என்பது சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த குழப்பம் தீரும். மருதாணியிலேயே நம்ம க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை ஒரு ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மருதாணி கூட நம்ம 4 மணி நேரம் ஊற வச்ச வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. வெந்தயத்தில் நார்ச்சத்து, இரும்பு சத்து மற்றும் விட்டமின்கள் நிறைய இருக்குது. இது டையில் பயன்படுத்துறதுனால முடி மென்மையாகவும் பளபளன்னு இருக்கும். மருதாணியோட அரைக்கிறதுக்கு ஒரு அரை லெமன் பழத்தை எடுத்து நம்ம ஜூஸ் புழிஞ்சிக்கலாம்.
அதோட விதையெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தில் இருக்கும் விட்டமின் சி தலைமுடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது இல்லாமல் பொடுகு தொல்லை, அதிகப்படியான எண்ணெய் பசையுள்ள ஸ்கால்ப் போன்ற பிரச்சனைகளுக்கும் அடுத்து இளநரையும் கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. எலுமிச்சம்பழத்தோட அந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு வெறும் சாறை மட்டும் அந்த மருதாணியில் சேர்த்துக்கலாம் நம்ம. இது கூட நம்ம அரைக்கிறதுக்கு தயிரை எடுத்துக்கலாம். நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் நல்லது. நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஊற்றிக்கலாம். புளிச்ச தயிரில் லாக்டிக் அமிலம் நிறைய இருக்கிறதுனால இது வந்து உச்சந்தலைக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு சிறந்த கண்டிஷ்னராக நம்ம தலைமுடிக்கு பயன்படுது. இது நல்லா அரைச்சாச்சு. நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இது தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துங்க. இதை இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கெமிக்கல் ஹேர் டை நம்ம பயன்படுத்துறதுனால முடிக்கு பக்க விளைவுகள் தான் வரும். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இயற்கையான ஒரு ஹேர் டையை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு அதை மாற்றியாச்சு. மருதாணியை அரைச்சி எடுத்து பவுலில் மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்குது. இந்தளவுக்கு இருந்தாலே இப்போ ரொம்ப தண்ணியாக இருந்தீங்கன்னா ஒழுவ ஆரம்பிச்சிடும் தலையில் தடவும் போது. அதனால் இந்தளவுக்கு பக்குவமாக அரைச்சிங்க. இது கூட நம்ம கருவேப்பிலை பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். நம்ம கருவேப்பிலை பொடி நம்ம முடி வளர்கிறதுக்கும் வெள்ளை முடி எளிதில் வராமல் இருக்கிறதுக்கும் இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம கருவேப்பிலை பொடியை பயன்படுத்துறதுனால முடி நல்லா கருமையாக வரும். இப்போ நம்ம முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையை நம்ம முழுசாகவே அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து மஞ்சள் கரு வந்து கொஞ்சம் ஸ்மெல் வரும். அதனால் அது வாடை பிடிக்கலைன்னா நீங்கள் அதை நீக்கிட்டு வெள்ளைக்கருவை மட்டும் சேர்த்துக்குங்க. இல்லை தேவைன்னாக்கா முட்டையை முழுசாகவே பயன்படுத்திக்கோங்க. முட்டையில் விட்டமின்கள் மற்றும் புரதங்கள் இருக்கிறதுனால இது முடியோட வளர்ச்சியை மேம்படுத்தும். அது இல்லாமல் முடி உதிர்தல் பிரச்சனையை தடுக்கிறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முட்டை வந்து நமக்கு சமையல் அறையில் பயன்படுத்துறது இல்லாமல் அழகு பராமரிப்புலேயும் முட்டை முக்கியத்துவம் வாய்ந்தது. முட்டையை நம்ம பயன்படுத்துறதால முடி வலுவாகவும் ஒரு ஷைனிங்காகவும் அது கொடுக்கும். இதை மருதாணி கூட நம்ம சேர்த்து யூஸ் பண்ணுறதுனால இது இளநரையை தடுக்கிறதுக்கு பயன்படுது. முட்டையோட மஞ்சள் கரு வாடை எனக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் அதோட வெள்ளை கருவை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஃபுல்லாக முட்டையை முழுசாகவே பயன்படுத்திங்க. கருவேப்பிலை பவுட்ரு, முட்டை, மருதாணி பேக்கு இதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இது நல்லா கருவேப்பிலை பவுடரெலாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்துக்குங்க. ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர மாதிரி நல்லா கலந்துக்குங்க. இதை உங்களுக்கு தேவைன்னா நெல்லிக்காய் பவுட்ரு கூட ஒரு 2 ஸ்பூன் இது கூட சேர்த்துக்குங்க. நெல்லிக்காய் பொடி வந்து முடியை நல்லா கருமையாக வைக்கும். இதை நம்ம மருதாணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடுறதுனால இது நல்ல அதிக சிவப்பு நிறத்தை முடிக்கு கொடுக்கும். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ஆன்டி ஃபங்கல் பிரச்சனையை சிறப்பாக கையாளும். இது என்கிட்ட நெல்லிக்காய் பொடி இல்லை, அதனால் நான் அதை போடலை. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தலையில் அப்ளை பண்ணி பார்க்கலாம் வாங்க. பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மைல்டாக ஒரு ஷாம்பு போட்டு நல்லா தலையை எண்ணெய் பசை இல்லாமல் அலசிக்குங்க. பிறகு முடியை சிக்கு இல்லாமல் சீவிக்குங்க. இப்போ மருதாணி பேக்கை முடியில் அப்ளை பண்ணிக்கலாம். முடியோட நுனியிலிருந்து நல்லா வேர்க்கால் வரைக்கும் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். பகுதி பகுதியாக பிரித்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா எங்கள் இடத்துலையும் படும். கொஞ்சம் இந்த இளநரை இருக்கிற இடத்துல கொஞ்சம் நிறையாவே அப்ளை பண்ணுங்கள். இந்த உங்களுக்கு அதிக கலர் தேவைன்னா ஒரு 3 மணி நேரம் நல்லா தலையில் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது அலர்ஜி, சைனஸ் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு 3/4 மணி நேரம் மட்டும் ஊற வச்சு தலையை அலசிக்கோங்க. இந்த மருதாணி பேக் போடுறதுனால ஒரு மாதிரி ஆரஞ்சு, ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு கலர் வரும். நீங்கள் உங்களுக்கு அந்த கலரே போதுன்னா அப்படியே விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை உனக்கு பிளாக் கலர் தான் வேணும்னாக்கா மறுநாள் அவுரி பொடியை யூஸ் பண்ணி ஒரு பேக் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா முடி பிளாக் கலராக மாறிடும். நல்லா முடி வேர்க்காலில் போடுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக தலை முழுக்க தடவியாச்சு, ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ப்ளைன் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஒரு மாதிரி ப்ரௌனு ரெட்டு கலந்த மாதிரி ஒரு கலர் வருது பாருங்கள். அவ்வளோதான். இது உங்களுக்கு தேவையில்லை, பிளாக் கலர் வேணுன்னா நீங்கள் அவுரி பொடி யூஸ் பண்ணிங்கன்னா முடி பிளாக் கலராக மாறிடும். இப்போ எனக்கு பிளாக் கலர் வேணுங்கிறதுனால நான் மறுநாள் அவுரி பொடியை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்து தலையில் அப்ளை பண்ணி ஒரு 1 ஹவர் கழிச்சு நான் அதை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அது ஃபுல்லாக பிளாக் கலர் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.